நாற்பத்தோரு பேரை கொன்னது வெறித்தனம் தானே. நாற்பத்தோரு பேரில் முப்பத்தேழு பேரை கூட்டு வச்சு காலில் விழுந்து சிபிஐ கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க.
ம் இருபது லட்சம் ஆவணம் எப்படி சாட்சி கலைக்க முடியும்ன்ற அது போதுமா?
ஆமாம், இருபது லட்சம் கொடுத்தா எப்படி உனக்கு அகைன்ஸ்டா பேச? நீ விசாரிக்கிற லட்சணம் தான் நம்மளுக்கு தெரியுமே. பஸ்ஸை பறிமுதல் பண்ணையா? அறுபது ட்ரோன் கேமராவை பறிமுதல் பண்ணையா?
உங்ககிட்ட ஏன் சொல்லணும்?
ஏ ஏன்டா
ஒவ்வொரு வீடா போய் விஜய் சொல்லணுமா என்ன? ஒவ்வொரு ஊடகத்துல போய் விஜய் சொல்லணுமா என்ன?
சிபிஐ ஓட்டு போட போகுது, மக்கள் தாண்டா ஓட்டு போட போறாங்க. தான் ஏற்கனவே இல்லாத ப பழியை தூக்கி தமிழ்நாடு அரசு மேலே போடுற, ஏற்கனவே இல்லாத பழியை தூக்கி senthil balaji மேலே போடுற. உன்னை உனக்கு ஓட்டு போட்ட உடனே நீ வந்து நீ ஜெயிச்சு வர்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் வந்தேன்னா இலவசமாக கொடுக்குற அதை நிறுத்திடுவ, நீ வந்து நட்டமாக நிமித்திடுவ.
சரி,
நீ எப்படிடா வந்து ஊழலற்ற ஆட்சி கொடுப்ப? நூறுரூவா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்த நீ எப்படிடா ஊழலற்ற ஆட்சி கொடுப்ப? பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? இன்னமாடா உனக்கு புரியல? புஷி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் சேர்ந்து உன்னைய பிஜேபிட்ட மாட்டி விட்டாங்கன்னு இன்னுமா புரியல?
புரியாம தான் இருக்கு.
இது கூட புரியலன்னு உன்னைய எப்படிடா நம்பி நம்ம தமிழக மக்கள் ஓட்டு போடுவான்?
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு முன்னாள் குடியரசுத் தலைவரின் சிறப்பு உதவியாளர், இன்றைய அரசியல் விமர்சகருமான திரு பொன்ராஜ் அவர்கள் நிகழ்வில் இணைகிறார். சார் வணக்கம். சார், திரு விஜய் அவர்கள் மேடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது வெறித்தனமாக இருக்கும் அப்படின்ற ஒரு சொல்ல பயன்படுத்துறாரு.
வணக்கம்பா.
ரொம்ப வெறித்தனமா இருக்கும். ஒண்ணு திமுக, இல்லைன்னா தவெக, இது உறுதி. ஒரு அளவுக்கு மேல போய் திமுகவை நாங்க அழிச்சிடுவோம் அப்படின்ற அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல பேசுறாங்க, எழுதுறாங்க, பல பிரச்சாரம் பண்றாங்க. முதற்கட்டமா விஜயின் வெறித்தனம் அப்படின்ற சொல்லுக்கு உங்களுடைய பொருள் என்ன?
நாற்பத்தோரு பேரை கொன்னது வெறித்தனம் தானே.
அது வெறித்தனம்.
ஆமாம், இந்த வெறித்தனத்தை தானே நாற்பத்தோரு பேரை கொன்று இருக்காப்ல.
ம்
நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டு நாற்பத்தோரு பேரை கொன்ன கொலக்கேசிலேருந்து தப்பிப்பதற்காக நாற்பத்தோரு பேரில் முப்பத்தேழு பேரை கூட்டு வச்சு காலில் விழுந்து சிபிஐ கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க, எனக்கு எதிராக சொல்லிடாதீங்கன்னு சொல்லி அழுது நடித்து இருபது லட்சத்தை கொடுத்து சாட்சியை கலைச்சு கண்ணு முன்னால் தமிழக மக்களை ஏமாற்றி பொது மக்கள்கிட்ட ஒரு சிறு மன்னிப்பு கூட கேட்காம, ஒரு சிறிய வருத்தம் தெரிவிக்காம, நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு தான் காரணம் என்ற ஒரு குற்ற உணர்வு இல்லாம, ஓகே, ஒட்டுமொத்த பழியையும் திமுக வேலை போட்டு வெறித்தனம் ஆடி நாற்பத்தோரு உயிரை பழி வாங்கிய வெற்றி வீரன் திரு விஜய் அவர்கள்.
ம் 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 அவர் காலில் விழுந்து அழுதாரு அப்படின்றதுக்கு எந்த ஆவணமும் எந்த சாட்சியுமே இல்லையே.
சாட்சி இல்லை, நம்மளுக்கு தெரியுமா காலில் விழுந்து அழுதாருன்னு? எந்த சாட்சியும் கிடையாது.
உள்ள போனவங்க தான் சொல்றாங்க,
போனவங்க சொன்னாங்க, சொன்ன நியூஸ் வந்துருச்சுல்ல, அப்போ என்ன அர்த்தம்?
நம்ம வெளியே வந்துடுச்சு.
சாட்சியை கலைச்சதுக்கான நியூஸை அவங்களுக்கு யாரை கலைக்க போனியோ அவனே சொல்லிட்டானா இல்லையா?
இப்படி நான் புரிஞ்சுக்கிறேன், நான் புரிதலுக்காக கேட்கிறேன். இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய இந்த மரணத்திற்கு தானும் ஒரு காரணமாக இருந்துட்டுமோன்ற ஒரு குற்ற உணர்வுல இல்ல மனிதாபிமானத்துல அழுது புலம்பியதை, காலில் விழுந்ததை நம்ம கொச்சைப்படுத்தலாமா? அதை நீங்க கொச்சைப்படுத்தலாமா? அதை நீங்க மனிதாபத்தோட தானே பார்க்கணும்.
மனிதாபிமானம்னா என்னங்க மனிதாபிமானம்? நீ யாருக்காக வந்திருக்க? நாற்பத்தொரு பேருக்கு அரசியலுக்கு வந்தியா? தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியலுக்கு வந்தியா?
தமிழ்நாட்டு மக்களுக்காக வந்திருக்கு.
தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் தானே வந்த? தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட தானே இந்த இந்த பேச்சை கேட்குற. நாற்பத்தோரு செத்தவன் மட்டும் உன் பேச்சை கேட்டானா? இல்லை கரூரில் கூட்டினவன் மட்டும் உன் பேச்சை கேட்டானா?
இல்ல, பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட காலில் விழுந்து அழுவுறதுல என்ன தப்பு இருக்குன்ற அதை நீங்க பாராட்டணும் இல்லையா?
நாங்கள் கால் என்ன காலில் விழுந்து நீ ஓ சாட்சியை கலைச்சிருக்க, கேஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக அவனை இருபது லட்சம் கொடுத்து அவனை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்க. நீ சாட்சியை கலைச்சிருக்கடா, நீ கொடுத்தவன் என்னைக்கு கொடுத்த?
இருபது லட்சம் அவனுக்கு எப்படி சாட்சி கலைக்க முடியும்ன்ற அது போதுமானதா?
ஆமா, இருபது லட்சம் கொடுத்தா எப்படி உனக்கு அகைன்ஸ்டா பேசும்?
பாதிப்பு இருக்கு இல்லையா?
என்ன என்ன பாதிப்பு இருக்கு?
அதுக்காக அவங்க பேசுவாங்க இல்லையா? தன்னோட குடும்பத்துல இழந்திருக்கும், குழந்தை இழந்திருக்கும்
அதை செத்தவன் செத்தவன் செத்து போயிட்டான். அவன் செத்தவனுக்கே அவன் என்ன சொல்றான்? நானா போய் செத்தோம், நாங்களா போய் செத்தோம், இதுக்கு விஜய்க்கு சம்மந்தம் இல்லை, இதுக்கு தமிழக அரசுக்கு சம்மந்தம் இல்லை.
அப்படின்னு சொன்னா சிபிஐ விட்டுருவாங்களா சார்?
என்ன சிபிஐ என்ன என்னத்தை விசாரிக்க போறாங்க?
சிபிஐ துருவி துருவி விசாரிக்க மாட்டாங்களா?
என்னத்தை விசாரிக்க போறாங்க? எங்க போய் ஆதாரத்தை எடுக்க போறீங்க? எங்க போய் ஆதாரத்தை எடுப்பீங்க? ஏற்கனவே ஆதாரம் இருந்த ஆதாரம்லாம் எடுத்தாச்சு, எல்லாம் மீடியா பார்த்தாச்சு, மீடியால இருக்கு.
சரி, ம்,
நீ விசாரிக்கிற லட்சணம் தான் நம்மளுக்கு தெரியுமே. பெஸ்ஸை பறிமுதல் பண்ணையா? அறுபது ட்ரோன் கேமராவை பறிமுதல் பண்ணியா? பதினெட்டு எயிட் கே சினிமா கேமரா உள்ள ஃபிட் பண்ணி வச்சு ஜனநாயகன் ஜனநாயகன் சரி சரி பொய்ன்ற சரி பொய்ன்றத விஜய் சொன்னாப்லையா?
அதுவே பொய்ன்றாங்க சார். சினிமா கேமரான்றதுல அப்பட்டமான பொய். என்ன ஆதாரத்தோட பேசுறீங்க? அப்பட்டமான பொய்ன்றாங்க சார். விஜய் சொல்லல சார், சொல்லல
சொல்லல. அப்ப அது உண்மைதானே? ஏங்க கண்டவன் போறவன் வர்றவன்லாம் சொல்றதெல்லாம்
சார். ஊடகங்கள் அமர்ந்து அவங்க தரப்பா பேசுறவங்க சொல்றாங்க சார், எங்க மேல அப்பட்டமான படிய போடுறாங்க, பொய் அப்படின்றாங்க சார்.
அவனுக்கு என்னங்க தெரியும்? எடுத்தவன் விஜய்ங்க, எடுத்தவன் டைரக்டர் உள்ள இருந்து எடுத்திருக்கான்.
இயக்குனர் இருந்திருக்காரு உள்ள
ஆமா, உள்ள இருந்து எடுத்திருக்கான், எடுத்திருக்கான். நீ விசாரிச்சாதான் தெரியும்.
ஜனநாயகன் படத்துக்காக.
ஆமா, ஜனநாயகம் படத்துக்காக.
இப்ப பாடல் வெளியாயிடுச்சு.
சரி, பாடல் வெளி பாடல் வந்து ஒரு பாடல் அது எப்பயோ வெளியாயிருச்சு. அது நீ படத்தை படம் எடுத்தேன்னு உன்னோட குற்றச்சாட்டு சொல்றாங்கல்ல, நீ இல்லைன்றவன் உண்மையா உனக்கு மனசுல குற்றம் இல்லை, நெஞ்சு குறுகுறுக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, நீ இல்லைன்றவன் என்ன சொல்லியிருக்கணும்?
சிபிஐல நான் சொல்லிக்கிறேன், சிபிஐல சொல்லிக்கிறேன்.
என்ன சிபிஐல சொல்ல? அப்ப ஏ ஏன்டா
உங்ககிட்ட ஏன் சொல்லணும்? ஒவ்வொரு வீடா போய் விஜய் சொல்லணுமா என்ன? ஒவ்வொரு ஊடகத்துல போய் விஜய் சொல்லணுமா என்ன?
சிபிஐ ஓட்டு போட போகுது? மக்கள் தான்டா ஓட்டு போட போறாங்க. சிபிஐ ஓட்டு போட போகுது, மக்கள் தானே ஓட்டு போடுறாங்க, மக்கள் தானே உன்னை பார்த்துருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தமிழக மக்களும் எங்கெல்லாம் தமிழர் இருக்கானோ அத்தனை பேர் உன்னை பார்த்துருக்காங்கல்ல.
ஆனா அவங்க யாருமே சினிமாக்காக படப்பிடிப்புன்னு சொல்லல. நீங்களும் உங்களை மாதிரி ஆதரவாளர்களும் தான் பேசிட்டு இருக்கீங்க.
சரி, குற்றச்சாட்டே வச்சுக்கோங்க, குற்றச்சாட்டுனே வச்சுக்கோங்க.
சரி, சரி,
இது குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டை மறுத்திருக்கணுமா இல்லையா? நான் மடம் பிடிக்கல, படம் பிடிக்கலன்னு சொல்லி சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீ ஏன் சொல்லல?
மறுக்கணுமா? நான் நீங்க சொல்ற எல்லாத்தையும் மறுத்து பண்றதுக்கு அரசியலுக்கு வந்திருக்குமா?
எல்லாத்தையும் மறுத்து பேச வேணாம் தம்பி.
நீங்க ஆயிரம் சொல்லுவீங்க சார், எல்லாத்தையும் மறுக்கிறது வேலையான்ற.
நீ இல்லை, வேற வேலை என்ன இருக்கு உனக்கு? வேற என்ன வேலை இருக்கு? வெட்டி முடிக்கிற நீ. முப்பது நீ முப்பது நாள் வெட்டி முறிக்க ஓட்டு போடக்கூடிய வாக்காளன் எனக்கு உரிமை இருக்கு கேட்கறதுக்கு.
நீங்க யார் சார் மறுக்கிறதுக்கு? அவங்க கேக்குறாங்க, நீங்க யார் சார் நாங்க மறுக்கணும்னு கேக்குறாங்க.
நீ யாரு? தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் பண்ணணும்னு வந்துட்டீல, உன்னை அத்தனை கேள்விகளையும் கேட்கறதுக்கு சாதாரண குடிமகனுக்கு உரிமை இருக்கு.
பழி இல்ல போடுறீங்க, கேள்வி கேட்கல, பழி போடுறீங்களே சார்.
ஏன்னா பழின்னா இல்லைன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு, ப்ரூவ் பண்ணு.
சிபிஐல ப்ரூவ் பண்ணிக்கிறோம்ன்றாங்க சார், சிபிஐல பேசிக்கிறோம்ன்றாங்க.
சிபிஐ அப்ப நாங்க சிபிஐக்கு ஓட்டு போட்டுக்கிறோம்ப்பா, உனக்கு எதுக்கு போடணும் ஓட்டு?
இது விடந்தாவாதமா இல்லையா சார்?
ஆமா, நான் என்ன இருக்கு?
நியாயம் இருக்கா அதுல? தர்க்க ரீதியா இருக்கா?
ஏன்னா நீ குற்றம் பண்ணுவ, படம் எடுப்ப. கும்ப கும்பகோணத்துல தொண்ணூறு பிள்ளைங்க இறந்தாங்க.
தீயில கருகி இருந்தாங்க.
அந்த கரஸ்பாண்ட் வந்து தீ வச்சு கொளுத்துனாரா?
கிடையாது, கிடையாது.
கரஸ்பாண்ட் ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க? ஏன் அரெஸ்ட் பண்ணிச்சு சட்டம்?
அவர் நடத்தின பள்ளிக்கூடம், அவர் தான் பொறுப்பாளர், அவர் தான் தலைமை ஆசிரியர்.
அப்புறம் அரெஸ்ட் பண்ணிச்சா இல்லையா?
ஆமா,
நீ ஜனநாயகம் படம் ஷூட்டிங் எடுத்திருக்க, அறுபது ட்ரோன் கேமரா வச்சிருக்க,
முதலமைச்சர் கைது பண்ணல, தமிழக அரசு கைது பண்ணல விஜய் அவர்களை.
தமிழக அரசு உன் மேல கைது பண்ணா ஏற்கனவே இல்லாத பழியை தூக்கி தமிழ்நாடு அரசு மேல போடுற, ஏற்கனவே இல்லாத பழியை தூக்கி senthil balaji மேல போடுற, போடுற போடுறியா இல்லையா?
சார் நீங்க அறத்தோட நேர்மையோட பேசுறீங்கன்ற நம்பிக்கையில பலரும் பாக்குறாங்க இல்லையா?
இல்லைங்க, அதை தான் நான் சொல்றேன்.
ஏன் தமிழக அரசு கைது பண்ணலன்னு இதுல அரசியல் கணக்கு பாக்கலாமா?
அரசியல் கணக்கு தமிழக அரசு அரசியல் பண்ணியிருக்கு பண்ணியிருக்கு தப்பு தப்பு இல்ல, தப்பு பண்ணியிருக்கன்றத ரெண்டாவது விஷயம்.
பண்ணிருக்கு, தப்பு பண்ணிருக்கு, கைது பண்ணல, தொடல. சரி,
தமிழக அரசு இந்த அரசியலை எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சிருக்கு.
எந்த அரசியல் சார்?
விஜயினுடைய பிஜேபி அடிமை அரசியலை எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சிருக்கு. அரெஸ்ட் பண்ணாம ஏங்க போயிட்டு மூணாவது நாள் துக்குளுக்கு போய்
எப்படி சார் அவர் பிஜேபி அடிமையா இருக்க முடியும்? பாசிசம்னு பேசுறாரு சார், பாசிசம் பிஜேபி பேசணும் சார்.
என்ன பாசிசம்னு விஜய் சொன்னா இது
பெரியார் கொள்கை தலைவரா வச்சிருக்காரு சார் அவரு.
என்ன பெரியார் கொள்கையை வச்சிருக்க நீ? பெரியார் கொள்கைன்னு என்னன்னு தெரியுமா உனக்கு? பெரியார் கடவுள் மறுப்பு கொள்கை இல்லைன்னு சொன்ன இல்லை நீ? கடவுள் மறுப்பு கொள்கையை ஏன் சொன்னாரு பெரியார்? ஏன் சொன்னாரு? எதுக்கு சொன்னார் கடவுள் மறுக்கு சொன்னாரு? இந்துக்கள் கிறிஸ்தவ கடவுளை ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்வதில்லை, இஸ்லாமிய கடவுளை ஏற்றுக்கொள்வதில்லை.
சரி
இஸ்லாமியர்கள் இந்து கடவுளை ஏற்றுக்கிறது இல்லை, கிறிஸ்தவ கடவுளை ஏற்றுக்கிறது இல்லை.
சரி, கிறிஸ்தவர்களும் அதேதான், இஸ்லாமியர்களும் ஏத்துக்கிறது இல்லை.
கிறிஸ்தவர்கள் ரெண்டு பேரும் ஏற்றுக்கிறது இல்லை, அவர் மொத்தமாக ஏற்றுக்கிறது இல்லைன்னாரு. அப்புறம் நீ அந்த கொள்கையே உனக்கு புரியலையே, கடவுள் மறுப்பு கொள்கையே உனக்கு புரியலையே, நீ என்னடா பெரியார் கொள்கையை ஃபாலோ பண்ற? என்ன ஃபாலோ பண்ற நீ?
நாங்க மற்ற கொள்கையை பயன்படுத்துறோம்ன்றாங்க.
என் என்ன பெண் விடுதலை பத்தி?
பெண் விடுதலையை பத்தி நாங்க பேசுறோம், சமூக நீதியை பத்தி பேசுறோம். அவ்வளவு பெண்கள் வந்திருக்காங்க சார் பொதுக்குழுல.
அந்த பெண்களை வச்சு தானே நீ டான்ஸ் ஆடி க சினிமாவில் டான்ஸ் ஆடி ஆபாசமாக ஆடி இது பண்ண சொல்லு.
நல்ல பாடலும் சினிமால இருக்கு சார். அவர் பாடல் நல்ல நல்ல பாடலாம் இருக்கு சினிமால.
நல்லா நல்ல நல்ல பாடல் இருக்கு.
அவருக்கு
ஏதாவது ஒரு பாட்டை சொல்ல சொல்லுங்க, அவனை பாட சொல்லுங்க. ஒரு பாட்டை பாட சொல்லுங்க. தான் பாட்டை ஏன் எம்ஜிஆர் பாட்டு பாட்டை பாடின நீ? ஏன் பாடின? எம்ஜிஆர் பாட்டை பாடின ஏன் பாடின? ஏன்னா உன்கிட்ட ஒரு பாட்டு இல்லை.
பாடக்கூடாதா? எம்ஜிஆர் பாடல பாடக்கூடாதா?
இல்லை, உன்கிட்ட ஒரு பாட்டு இல்லை. நீ மக்களை திருத்துற பாட்டு எதுவும் பாடலை. நீ மக்களுக்கு திருத்துறது, இளைஞர்களை பெண்களை நம்பி வர இளைஞர்களை திருத்துறதுக்கும் அவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பதற்கும் நீ ஒரு பாட்டும் பாடலை. நீங்கள் வந்து மூணு பேர்,
சரி,
அமீர் கான்,
ம்
சல்மான் கான், இன்னொரு கான், மூணு கானை வந்து துபாயில் ஒரு மீட்டிங், மூணு பேர் உட்காந்துருக்காங்க.
சரி சரி. ம் ஷாருக் கானா?
ஷாருக் கான் ஷாருக் கான் இந்த மூணு பேரையும் பேட்டி எடுக்கிறான்.
ம் ம்
என்ன சொல்கிறான், நாங்கள் சினிமாவில் நடிக்கிறோம்,
ம் சரி
எனக்கு என்னைக்கு திருப்தி வரும்னா என் படத்தை பார்த்துட்டு போகிறவன் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் பெட்டராக மாறணும்.
சரி.
என்னது?
இருபத்தைந்து சதவீதம் என் படத்தை பார்த்துட்டு பெட்டரா மாறணும் மாறணும்
பார்த்து பெட்டராக மாறணும். அவன் என்ன நிலையில் இருந்தானோ அதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் பெட்டராக மாறணும், படிப்பினை கற்றுக்கொண்டு போகணும்.
ஒரு படி மேல போகணும், ஒரு படிப்பினை கத்துக்கணும். சரி,
அப்பத்தான் நான் படத்தில் நடிச்சதுக்கு அர்த்தம், திருப்தி இருக்குன்னு சொல்றான்.
திருப்தி இருக்குன்றார். இவர் என்ன சொல்றாரு விஜய் அவர்கள்?
என்ன சொல்லியிருக்காரு இவரு? என்ன சொல்லியிருக்காரு இவரு? நீ படத்தை உன் படத்தை பார்த்துட்டு போறவன் minus twenty five percent minus twenty five percent போதை கலாச்சாரம், வன்முறை கலாச்சாரம், ரவுடிசம் கலாச்சாரம், தண்ணி போடுறது, போதை டேப்லெட் யூஸ் பண்றது, போதை கடத்தல் யூஸ் பண்றது,
ஒரு விரல் புரட்சியெல்லாம் பாட்டு இருக்கு சார்.
என்ன ஒரு ஒரு புரட்சி?
இலவச டிவியை கொண்டு வந்து உடைக்கிறாங்க, எத்தனை மாணவர்கள் மடிக்கணினியை போட்டு உடைச்சாங்க, அதெல்லாம் நடந்திருக்கு.
ஆ அப்ப இலவச நீ அப்ப நீ வந்தா எல்லாத்தையும் நிறுத்திடுவேன்னு சொல்லி உன் நாள் பேசுறாங்களே இப்ப, அதெல்லாம் உண்மைதான்.
பேசுறாங்க. ஆமா சார், ஆயிரம் ரூபாய் வேண்டாம் தியாகம் பண்ணுங்கன்றாங்க.
ஆமா ஆமா, தியாகம் பண்ண பண்ணிடுவோம். உன்னை தியாகம் பண்ணது தான் வர பண்ண போறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் உன்னை தியாகம் பண்ணிடுவாங்க, கவலைப்படாத. உன்னை கண்டிப்பா தியாகம் பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா ஆயிரம் ரூபா நீ வந்த உடனே நிறுத்திடுவ.
சரி, வந்துருவாருன்னு ஒத்துக்கிறீங்க.
மகளிர் சொல்ற நீ நிறுத்தி வந்துடுவா நிறுத்திடுவேன்னு சொல்லி அவன் ஆளுக சொல்றான், அவன் நம்புறான். நம்ம என்ன பண்றது? அந்த உடனே நீ நிறுத்திடுவ. உன்னை உனக்கு ஓட்டு போட்ட உடனே நீ வந்து நீ ஜெயிச்சு வர்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் வந்தேன்னா நிறுத்திடுவ ஆயிரம் ரூபாய.
சரி, நிறுத்திடுவேன், இலவச பேருந்து நிப்பாட்டிடுவேன்.
இலவச பேருந்து நிறுத்திடுவ, இலவசமாக கொடுக்குற அதை நிறுத்தி நிறுத்திடுவ. நீ வந்து நட்டமாக நிமித்திடுவ, நட்டமாக நிமித்திடுவ. என்னதை நிமித்துவ? உன் கட்சி மாநாட்டுக்கு நடந்த பணம் எங்கேருந்து வந்துச்சுன்னு கணக்கு கொடுக்காதவன், ரெண்டு மாநாடு நடத்தி இந்த பணம் எங்கேருந்து வந்துன்னு கணக்கு கொடுக்காதவன் ஊழலற்ற ஆட்சி கொடுப்பான்னு எவன் நம்புவான் சொல்லு? ஓ சுறா படத்துக்கு அஞ்சு கோடி செலவு செய்து கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறதுக்கு, கட் அவுட்டு போடுறது, கொட்டி மேலே கட்டுறதுக்கு, வேட்டு போடுறதுக்கு, மாலை போடுறதுக்கு, ஃபேன் கிளப்புக்கு முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் முப்பது டிஸ்ட்ரிக்டில் ஃபேன் கிளப்புக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுத்துருக்கேன்னு சொல்லி ஒப்புதல் வாக்கு மூலம் அருண்ராஜ் ஐஆர்எஸ் கொடுத்த நீ நீ எப்படிடா வந்து ஊழலற்ற ஆட்சி கொடுப்ப? நூறுரூவா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்த நீ எப்படிடா ஊழலற்ற ஆட்சி கொடுப்ப? பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? பாட்டிலுக்கு பத்து ரூபா ஊழல் நடக்குது, ஓகே வச்சுக்கோ. நீ உனக்கு என்ன தகுதி இருக்கு?
ஏன் தகுதி இல்லையான்ற அவரும் அவரும் ஒரு குடிமகன், அப்படி பேசலாம்ல சார்.
உனக்கு என்ன? நீ குடிமகன்னா நீ குடிமகன்னா நீ நீ முதல்ல லீடரா வர்றவன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்?
ஆ
குற்றமற்றவன் தான் நீ அடுத்த மேல கையை காமிக்க முடியும்.
எந்த குற்றமும் இல்லைன்றார் சார், எந்த குற்றமும் அவர் மேல இல்லைன்றாங்க.
என்ன குற்றம் இல்லை?
அவருக்கு ஆதரவா பேசுறவங்க.
எதுவுமே இல்லை. உனக்கு ஓட்டும் இல்லை, உனக்கு எதுவுமே இல்லை. இல்லை கல்வியில என்னத்தை நான் புதுசாக சொல்றது, மருத்துவத்தில் நான் என்னத்தை புதுசாக சொல்றது, வேலை வாய்ப்பில் என்னத்தை புதுசாக சொல்றது, எதுவுமே உனக்கு புதுசாக சொல்ல தெரியாதடா. நீ உனக்கு எதுக்குடா நாங்கள் புதுசாக ஓட்டு போடணும்? எதுக்குடா ஓட்டு போடணும் கேட்பானா இல்லையா? நீ வந்து எதுவுமே புதுசாக நட்ட போறது இல்லை, புதுசாக ஒன்றும் பண்ண போறது இல்லை, எல்லாம் பண்ணதான் பண்ண போற.
சரி,
அவன் உனக்கு எதுக்கு நாங்கள் புதுசாக ஓட்டு போடணும் கேட்பானா இல்லையா?
ஆனா சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தவெக தான் அப்படின்றாரு. கையை காட்டுறாரு திமுகன்றாங்க, அந்த பக்கம் பாக்குறாரு தாவேக்கான்றாங்க, இப்படி வாயை மூடுறாரு, நங்கு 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 நங்குன்றாரு. அதெல்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்கு?
அதான் ஒருத்தன் கேட்டான், அண்ணனுக்கு மறந்து போச்சு போல தெரியுது அப்படின்னு கேட்டானா இல்லையா ஒருத்தன்?
ஓ விட்டு
அதே கூட்டத்தில் தானே கேட்டான், உன் கூட்டத்தில் உட்கார்ந்துருக்கவன் தானே கேட்டான்.
அப்படின்னு பார்த்தா ஒருத்தவங்க நோயாளின்றாங்க. முதலமைச்சர் பேரை சொன்ன உடனே எழுந்து
யார் நோயாளி யார் ஆரோக்கியமானவன்றது அவனுடைய செயலில் சிந்தனையில் இருக்கு. நீ முதலமைச்சரை வந்து நோயாளின்னு சொல்லுவ, முதலமைச்சரை வந்து நீ வந்து வாழ்க்கையில மனுஷனா பிறந்தா நோய் இல்லாமல் எவனா ஒருத்தனை காமிங்க, வாய்ப்பே இல்லைல்ல.
தப்பு இல்லையா சார்? வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஒருத்தனை காமி, உனக்கு நோய் இல்லைன்னு உனக்கு தெரியுமா? நீ ஒரு முதலமைச்சரை தரங்கட்ட முறையில் நீ விமர்சிப்ப, நோயாளின்னு சொல்லுவ.
கைது பண்ணலாம்ல சார்? ம்,
அப்போ நீ வந்து அதை பார்த்து மக்கள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா? மக்கள் பார்த்து உனக்கு ஓட்டு போடணும். அதுக்கு நோயாளி நீ விமர்சிக்கிறதுக்கா நீ ஆட்சிக்கு வந்த, அரசியலுக்கு வந்த?
இல்ல துணிச்சல் இருக்கு சார்.
என்ன துணிச்சல்?
துணிச்சலா நோயாளின்னா சிரிச்சுட்டு போறாரு சார்.
என்ன துணிச்சல்? என்ன துணிச்சல்? நாற்பத்து நாற்பத்தோரு பேர் நாற்பத்தோரு பேர் செத்தப்ப தலை பின்னங்கால் படரில் பட ஓடினவன் அவன் யாரு?
நோயாளின்றாங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல பாத்துக்கலான்றாரு.
மனநோயாளி. மனநோயாளி.
திரு விஜய் அவர்கள் தெளிவா இருக்காரு, திமுக எதிர்க்கிறாரு, குடும்ப அரசியல்னு சொல்றாரு.
ஆமா, முப்ப
இது எப்படி மனநோயாளியா இருக்கு?
ஏண்டா என்ன கோல்ல கரெக்டா இருக்காரு?
அதான் கோல்ல கரெக்டா இருக்காரு இல்லையா? திமுக வீழ்த்தணுன்ற கோல்ல கரெக்டா இருக்காரு.
என்ன எதுல போய் வீழ்த்துவ? எதுல வீழ்த்துவ? அத என்ன பொதுக்கு நீ பொதுக்கு நீ பொதுக்குழு முடிவு பண்ணி பொதுக்குழுல வந்தவன்லாம் ஓட்டு போட்டா நீ திமுக வீழ்த்திடுவியா?
பொதுக்குழுல முடிவு பண்றாங்க சார், வீழ்த்தே தீர்வோம்ன்றாங்க.
உனக்கு முதல்ல வந்து தலைமை தலைவனுக்குரிய தலைமை பண்பு இருக்கா? பிரச்சனைன்னு வரும்போதும் பின்னங்கால் படரில் பட ஓடுனவன் தலைவனா? பிரச்சனை வந்த பிறகு நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த பிறகு ஒரு சிறு வருத்தம் கூட தமிழக மக்கள் மத்தியில அரசியல் பண்ண வந்திருக்க, தமிழக மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ற, தமிழக மக்கள் மத்தியில் ரோட் ஷோ பண்ணியிருக்க, ஒரு சிறு வருத்தம் கூட இதுவரை தெரிவிக்காதவன் நீ எப்படா தலைவன்? உன்னை எப்படி தலைவன் ஏத்துவான்? இருபது லட்சம் கொடுத்து காலில் விழுந்து கூட்டு வந்து கேதம் கேட்டு காலில் விழுந்திருக்க, சாட்சியை கலைச்சிருக்க, நீ ஒரு குற்றவாளின்றதை நீயே ஒத்துருக்க, நீ எப்படிடா தலைவன்? உன்னை எப்படிடா தலைவன்?
ஆனா நீங்க அவர் தலைவனா தலைவனான்னு கேக்குறீங்க சார்.
ஆ,
ஆனா அவர் பேசனா அது பிரேக்கிங் நியூஸ் ஆயிடுது சார். அவங்க சொல்றாங்க எங்க தலைவர் பேசினா அது பிரேக்கிங் நியூஸ்ன்றாங்க.
அது உங்களை மாதிரி பிரேக்கிங் நியூஸ் வந்து கிழிச்சிட்டு போவோம். பிரேக்கிங் நியூஸ் வந்தவொடனே இந்தியா வெற்றி பெற்றுமா ஒலிம்பிக்ல?
முதலமைச்சர் பதில் சொல்றாரு சார்.
இந்தியா வெற்றி பெற்று ஒலிம்பிக்ல முதலமைச்சர் வந்து ஒரு சின்ன ஈ எறும்பு செத்தா கூட அதுக்கு ரெஸ்பான்சிபிள் முதலமைச்சர்.
சார் இன்றைக்கு முதலமைச்சர் பேசுறாரு சார். சார் முதலமைச்சர் சொல்றாரு, கருப்பு நீலம் சிகப்பு ஒன்றாக இருக்கும் வரை காவி எந்த நிறத்தில் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அப்ப யாருக்கு இந்த பதில கொடுக்குறாரு நீங்க நினைக்கிறீங்க?
யாரு? ஆமா, காவிக்கு கொடுக்குறாரு பதில். காவிக்கு தான் கொடுக்க முடியும். காவியினுடைய அடிமைகளுக்காக கொடுக்க முடியும் பதில்? காவிக்கு தானே கொடுக்க முடியும்.
அப்ப நேற்று வந்தவர்கள் எல்லாம் திமுக அழிக்கணும்னு நினைக்கிறாங்கன்றாரு, அது யாருக்கான பதில்?
ஆமா, காவியினுடைய அடிமைகள்.
என்ன சார் அபாண்டமான பழியா இல்லையா சார்?
காவியினுடைய ஏ என்ன அபாண்டமான பலி? என்னங்க நீங்க கண்ணு முன்னால பார்க்கலையாங்க குருமூர்த்தியை போய் சந்திச்சதை? குருமூர்த்தியை சந்திச்ச பிறகு தானே வீடியோவே போட்டார் இந்த விஜய்.
அவங்க தரப்புல சந்திச்சோன்னு ஒத்துக்கல சார்.
குரு ஒத்துக்கல. என்னங்க நீங்க என்ன ஆறு மாதம் கழிச்சு குருமூர்த்தியை சொல்லிட்டு போறாரு துக்ளக் மீட்டிங்ல. எப்படி ஓபிஎஸ் சொன்னாரோ ஆண்மையற்றவர் என்று சொன்ன சொன்னாரோ, எப்படி வந்து ஜெயலலிதாவை இது சசிகலாவை சாக்கடைன்னு சொன்னாரோ, அது மாதிரி விஜய் வந்து நான் அன்னைக்கு வந்தான் அன்னைக்கு வந்தான் என்னைய பார்த்தான், நீ வந்து வீடியோ போடு, இதை ஏற்றுக்கிறாத, சிபிஐக்கு வா, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு ஓப்பனாக கோலாகலா சீனிவாசன் ஒரு பத்திரிகையாளர் வந்து ஓப்பனாக சொல்லலையா?
சரி சரி, நீங்களாம் அந்த மாதிரி விஜய் என்னன்னு சொல்லுவாரு
சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு சொன்னார், நம்ம எல்லாரும் பார்த்தோம்.
பாண்டே ஓப்பனாக சொல்லலையா?
சரி,
சொன்னாரா இல்லையா? அப்போ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? பிஜேபியினுடைய அடிமைன்றதுக்கு சாசனம் எழுதி கொடுக்கணுமா உங்களுக்கு? ஏங்க இங்கேருந்து ஏங்க இங் ஏங்க அவன் ஒத்துக்கிட்டான்னா ஒத்துக்கிடாம போனான்னாங்க.
ஒத்துக்கவே மாட்டாங்க சார், அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க.
பா மக்கள் மத்தியில் நீ எக்ஸ்போஸ் ஆயிட்ட தம்பி, மக்கள் மத்தியில் நீ எக்ஸ்போஸ் ஆயிட்ட, நீ யாருன்றது எக்ஸ்போஸ் ஆகி போச்சு. நீ ஒத்துக்கோ, ஒத்துக்காம போ, இல்லை கவசம் போட்டுக்கோ, இல்லை முப்பது நாள் தலைமறைவா இருந்துக்கோ, யாரு அதை பற்றி கவலைப்பட்டாங்க? நீ வெளியே வந்தால் ஊடகங்களுக்கு வந்து நீ என்ன பேசுறன்றதை சினிமா நடிகன்றதுனால பார்க்குறான், ஊடகங்களுக்கு வியூவர்ஷிப்பு டிஆர்பி ஏறுது, அவனுக்கு பணம் வருது, அதனால ஊடகம் உனக்கு பிரேக்கிங் நியூஸ் போடுறான்.
டிஆர்பிக்காக
உனக்கு நீ வெளியே வந்து உன்னைய பற்றி பிரேக்கிங் நியூஸ் போட்ட உடனே தமிழ்நாடு ஒலிம்பிக்கில் சாதிச்சிருமா?
கிடையாது கிடையாது
இந்தியா வந்து பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருமா modi தலைமையில்?
கிடையாது கிடையாது கிடையாது.
நீ வெளியே வந்த உடனே நீ யாரா? என் குண்டக்க முண்டக்க வைய விட்டுறாதீங்க. என்ன என்ன நீ என்ன நொன்ன என்ன என்ன அண்ணனை மாதிரி ஒருத்தனையும் காமிக்க முடியாது.
ஆனா சொல்றாங்க எங்க அண்ணன் எங்க அண்ணன்றாங்க, எங்க அண்ணன் மாதிரி ஒரு ஆளை காட்டுங்கன்றாங்க.
இப்படி பின்னங்கால் படலில் பட்ட பிரச்சனை வந்த உடனே மாவட்ட செயலாளரை மாட்டி விட்டுட்டு ஓடினவன் ஒருத்தனையும் காமிக்க முடியாது, ஒரு தலைவன் இருக்க மாட்டான்.
ஐயோ எங்க அண்ணன் பாவம், அவருக்கு அரசியல் சூழ்ச்சி தெரியாதுன்றார் ஆதவ் மேடையில.
ஆமா ஆமா, அதனாலதான் ஆதவுக்கு அடிமையாயிருக்கான்.
அரசியல் சூழ்ச்சி தெரியாது எங்க அண்ணனுக்குன்றாரு.
நீங்க இங்க நீங்க வந்து பிஜேபிக்கு அடிமையா இருக்காப்புல அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி
ஆனா ஆதவுக்கே அடிமையான ஒருத்தன் போய் எப்படி ஆட்சியை கொடுக்க முடியும்? லாட்ரி சீட்டு காரனுக்கு, சுரண்டல் லாட்ரி மன்னனுக்கு ஆயிரம் கோடி கொண்டு வந்து கட்சியை நடத்திட்டு இருக்கவனுக்கு, மாநாட்டம் நடத்துறவனுக்கு, நாற்பது பேர் சாகிறதுக்கு காரணமாக இருந்தவனுக்கு உன் கட்சியை எழுதி வச்சு உன்னையும் எழுதி வச்சு நாற்பது நிமிஷம் அவனை பேச விட்டுட்டு நீ மூணு நிமிஷம் பேசிட்டு உட்கார்ற அப்படின்னா நீ அவனுக்கு அடிமையா இல்லையா?
சரி சரி சரி,
அடிமையா இல்லையா?
அடிமையா சார்? அடிமையா?
அடிமை தானே?
அடிமை தானா?
அப்ப ஏங்க எப்படிங்க
அவர் நல்லா பேசுறாரு சார். தில்லு இருந்தா தொடுங்க எங்க அண்ணன்ன்றாரு மேடையில, தில்லு இருந்தா தொடுங்கன்றாரு.
வடிவேலு சொன்ன மாதிரி இதில் இருந்தா சுடுங்கன்னு, டேய் போனை பிடிக்கிட்டு பேசுவாங்கல்ல, ஏய் வாடா அட்ரஸ் கொடுக்குறேன்டா, ஏ வா வா எவன்டா எங்க அண்ணன் வந்து அடிச்சு பாடுறா தொட்டு பாடுறா அப்படின்னு சொல்லி இவன் வந்து நல்லா முத்துவான்ல.
ஆமா.
அப்ப இப்படிப்பட்டவனுக்கு, இப்படி ஒரு தரக்குறைவா பேசுறவனுக்கு, ஒரு அர்த்தமே இல்லாதவனுக்கு, ஓகே, எதுக்கு நீ அடிமையா இருக்க? உன்னைய மாட்டி விட்டவனுக்கு, உன்னைய உன்னைய வச்சு அரசியல் பண்றவனுக்கு, உன்னைய வச்சு பணம் செலவழிக்கிறான்ற ஒரே காரணத்துக்காக உன்னைய நம்பி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்களை, உன்னை நம்பி வந்த டிவிகே விஜய் அண்ணா என்று நம்பி வந்த இளைஞர்களை ஒரு லாட்டரி சீட்டுக்காரனுக்கு அடிமைப்படுத்தியிருக்க நீ எப்படா தலைவன்?
ஓ, எவ்வளவு ஆபத்தானவர் சார் ஆதவ்.
யாரு
அது விஜய்க்கு தெரியுமா ஆதவ் எவ்வளவு ஆபத்தானவர்?
பணம் கொடுத்தா என்னங்க, வித்துட்டு போயிட்டாங்க, கட்சியை வித்துட்டு தன்னையும் வித்துட்டு உட்காந்துருக்காங்க அவன்.
ஆதவ் கிட்ட.
ஆபத்தை விட்டா இவனை எப்படிங்க நம்பி இவனுக்கு எப்படிங்க நீங்க வந்து ஆட்சி கொடுப்பீங்க? எங்க பா
ஆனா எங்கேயுமே அவர் தன்னை ப்ரமோட் பண்ண மாட்டாரு சார். எங்க அண்ணனை தொட்டா தமிழ்நாட்டுல இருக்க கல்லூரி இளைஞர்கள் உங்க வீட்டுள்ள புகுந்துருவாங்க அப்படின்னு அப்படி வெளிப்படையா சொல்றாரு சார். அவரு ஆறு மாசம் காலம் பொறுத்திருந்து பாருங்கன்றாரு.
எல்லா கல்லூரி எல்லா கல்லூரி இளைஞர்கள் வாழ்க்கையும் காலி பண்ண முடிவு பண்ணிட்டான் போல தெரியுது. எல்லா கல்லூரி இளைஞர்கள் வாழ்க்கையும் காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான் போல.
யாரை ஏத்தி விடுறாரு அவரு?
ஏற்றி விட்டாங்கன்னு தான் இளைஞர்களை ஏற்கனவே தெருவில் விட்டா கொண்டாண்டாங்க. படிக்க ப படிக்காத இளைஞர்களை இன்னைக்கு தற்கூரியா மாற்றி வச்சிருக்காங்க. இப்போ படித்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்காக படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களையும் இவன் தற்கூரியா மாத்துறதுக்கு இவன் பிளான் பண்ணிட்டான். அப்போ ஒரு பணத்தை வைத்துக்கொண்டு லாட்ரி சுரண்டல் லாட்டரியிலிருந்து வந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு கட்சியவே இன்னைக்கு வந்து அடிமைப்படுத்த முடியும், ஒரு கட்சியினுடைய தலைவரே அடிமைப்படுத்த முடியும், ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்களை தன் பக்கம் இழுக்க முடியும் அப்படின்னு aadhav arjuna ப்ரூஃப் பண்ணி காமிச்சானா இல்லையா?
ஓ
அப்ப aadhav arjuna திறமையான ஆள் தானே. நீ ஆதவ் அர்ஜுனாவுக்கு அடிமை தானே நீ விஜய்.
சரி சரி.
aadhav arjuna நாற்பது நிமிஷம் பேச வச்சுட்டு நீ மூணு நிமிஷம் பேசுறீங்கன்னா உன்ட சரக்கு இல்லை தம்பி, உன்ட சரக்கு இல்லை, பேசுறதுக்கு உன்ட ஒன்றும் கிடையாது, உன்ட ஒன்றும் கிடையாது.
ஓ,
உன்னைய கொண்டு போய் நாற்பத்தோரு பேர் கொலைக்கேசில் மாட்டி விட்டு இன்னைக்கு வந்து சிபிஐல கொண்டு சிக்க வச்சவன் aadhav arjuna.
ஆதவ் தான் எல்லாமே திட்டமிட்ட சதி.
ஆமா ஆமாங்க, திட்டமிட்ட செஞ்சுதானே.
விஜய்க்கு தெரியுமா சார் இதெல்லாம் நம்ம சுத்தி ஒரு ஆபத்து வலை இருக்குன்னு?
அதெல்லாம் ஏன் கவலைப்படுறீங்க? நாங்க இருக்கோம் உங்களை காப்பாத்துறதுக்கு. இந்த இளைஞர்கள் இருக்காங்க. ஐயாயிரம் பேரை திரட்டி விட்டு நம்ம முதல்ல களத்தில் இறக்கி விட்டு அவன் வாழ்க்கையை சீரழிச்சு அவன் எதிர்காலத்தை பாலடிச்சு நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கே நம்மளுக்கு இன்னைக்கு அக்கௌண்டபிலிட்டி கிடையாது, ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. ஒட்டுமொத்த பழியும் திமுகவில் போட்டாச்சு. இன்னும் ஒரு ஆயிரக்கணக்கான இளைஞர்களை இறக்கி விட்டு தெருவில் இறக்கி விட்டு போலீஸில் அடி வாங்க விட்டு ஜல்லிக்கட்டில் அடி வாங்கினாங்க எல்லாம் அந்த மாதிரி அடி வாங்க விட்டு அவன் எஃப்ஐஆரில் மாட்டி வாழ்க்கை ஃபுல்லாக அவன் வீணாகி தெருவில் தெரியட்டும்னு முடிவு பண்ணியிருக்கான் aadhav arjuna. அப்போ இளைஞர்களை தவறாக வழிநடத்தி இளைஞர்களுடைய எதிர்காலத்தை பாழாக்கக்கூடிய ஒரு செயலை செய்து கொண்டிருக்கக்கூடியவனுக்கு உறுதுணையாக கட்சியை அடகு வச்சிருக்கே நீ, உன்னை அடகு வச்சிருக்கே நீ, அவன் கொடுக்குற பணம் என்னடா உனக்கு பணம்? அவன் வச்சிருக்க பணம் வந்து உனக்கு வந்து காப்பாற்ற போதும் அவனைய?
இல்ல இப்படி சொல்றாங்க அவங்க தொண்டர்கள், எங்க அண்ணன் இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினாரு, விட்டுட்டு வந்துட்டாரு, எனவே அவர் ஊழல் பண்ற ஐடியாவை திட்டமே இருக்காது, மக்களுக்காக இறங்கி வந்திருக்காருன்றாங்க.
ஒன்னு இருநூறு கோடி ரூபா ஊழல் பண்ற ஐடியா, இருநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறவன் உண்மையானவனா இருந்தால் இருந்தால் நாற்பத்தோரு கோடி கொடுத்துருக்கணுமா இல்லையா?
இருந்தால் இருந்தால்
செத்தவனுக்கு ஒரு கோடி கொடுத்துருக்கணுமா இல்லையா? என்னடா பிச்சை காசு இருபது லட்சம், தமிழ்நாடு கவர்மெண்ட் பத்து லட்சம் கொடுத்துருக்கு, நீ அப்படியே டபுள்ல கொடுக்குறியா நீ?
கொடுத்த உடனே அனௌன்ஸ் பண்ணிருக்கணும், அடுத்த வாரம் முடிஞ்சிருக்கணுமா இல்லையா?
கொடுத்தா தப்பா சார்?
மூணாவது நாள் நீ வீடியோ போடுறதுக்கு முன்னால ஒரு கோடி கொடுத்துருக்கணுமா இல்லையா? நீ நீ உச்சபட்ச நடிகர் தானே, உன் பணத்தை இது வரைக்கும் கொடுத்துருக்கியா? உன் பணத்தை செலவழிச்சிருக்கியா?
யார் பணம் சார் இதெல்லாம்?
யார் பணம்? இவன் லாட்டரி சீட்டு பணம் தான்.
எல்லாமே
ஆமா, அப்புறம் என்ன இருக்கு? கட்சி அடகு வச்சாச்சு, முடிஞ்சுச்சு.
முடிஞ்சிடுச்சு.
கட்சி நீ வந்து ஆப்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா விஜய்க்கு பேசவும் தெரியாது, எழுதி கொடுத்ததை ஒழுங்கா வாசிக்கவும் தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு தற்குறியை வந்து நம்மளுக்கு தலைவனாக கிடைச்சிருக்கான்றது ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு, ஆதவ் அர்ஜுனாவுக்கு.
ஆதவு.
ஏன்னா பேச தெரியல, எழுத தெரியல, படிக்க தெரியல, ஒரு விஷயத்தை சொல்ல தெரியல, எழுதி கொடுக்கறத மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற கூட ஒரு திறமை மட்டும்தான் இருக்கு நடிகன்றதுனால.
ம் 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 ஆ டைலாக்லாம் நல்லா பேசுறாரு சார்.
டயலாக் டெலிவரி வெறித்தனம், வெறித்தனம், வெறித்தனத்துல தான் நாற்பத்தோரு பேர் செத்துருக்கு.
வெறித்தனம் அப்படின்றாரு. அந்த இப்படி வாயை மூடி சிரிக்கிறாரு.
வெறித்தனத்துல நாற்பத்தோரு செத்துருக்கு. அப்போ வாயை மூடி சிரிக்கிறான்னா எந்த அளவுக்கு வன்மம் பிடிச்சவனா இருப்பான்னு பாருங்க. வாயை மூடி ஒருத்தன் சிரிக்கிறான் நாற்பத்தோரு பேர் செத்த பிறகு முதல்ல வரக்கூடிய பப்ளிக் அப்பியரன்ஸ்ல அப்படின்னா எந்த அளவுக்கு வன்மமும் எந்த அளவுக்கு சைக்கோத்தனமும் ஒருத்தனுக்குள்ள இருந்தால் அப்படிப்பட்ட குணம் குணாதிசயம் வெளிப்படும்.
ஓ சரி.
மக்கள் பார்க்கறானா இல்லையா?
ம்
ஏங்க, ஒரு கட்சியை ஒன்னைய நம்பி லட்சக்கணக்கான இளைஞர்கள் அண்ணா அண்ணா விஜய் அண்ணா விஜய் அண்ணா நிக்கிறான்.
ம் ம் ம்
அவனை தூக்கிட்டு போய் ஒரு லாட்டரி சீட்டுக்காரனுக்கு நீ வந்து அடகு வச்சிருக்க அப்படின்னா நாற்பது நிமிஷம் பேசுறான்.
ம்
நக்கீரன் கோபாலை பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
ஒரு மீசக்காரன் அப்படின்ற
அவருடைய அவருடைய வாழ்க்கை பயண பத்தி பத்தி உனக்கு என்னடா தெரியும்? அவருடைய ஜேர்னலிசம் கேரியரை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? எத்தனை வழக்குகளை சந்தித்தவர், எத்தனை கொலைகேஸ் அவர் மேல போட்டு அவரை அவரை கொடுமைப்படுத்திட்டு இருந்தாங்க, எத்தனை டிஃபமேஷன் வழக்கு இருக்கு, ஆ ஆ எத்தனை பேரை எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சிருக்காரு, எத்தனை பிரச்சனைகளை வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில வந்து வெளிப்படுத்தி காமிச்சிருக்காரு.
இப்பவும் வழக்கு இருக்கு. முதலமைச்சர் எதிர்த்தவர் அவர் அன்னைக்கு அந்த அம்மாவை
அவரை வந்து மீசையை பிடுங்குவேன் அடிப்பேன்ற நீ, அப்போ உன் பண திமிரு, நீ லாட்ரி சீட்டில் சுரண்ட லாட்ரி திமிரு உன்னை இதெல்லாம் பேச வைக்குது. அதை உன்னை பேச விட்டு வேடிக்கை பார்க்கறான் உனக்கு இருக்கக்கூடிய அடிமை, உனக்கு வாய்த்த அடிமை யாரு? விஜய்.
விஜய் வார்த்தைக்கு வார்த்தை விஜய் அடிமை அடிமை அடிமைன்றீங்களே சார்.
விஜய் என்ற ஒரு நடிகன் என்ற அடிமை, அடிமை.
ரொம்ப கடுமையா ஊடகத்துல நம்ம இப்ப நம்மளே எழுதுவாங்களே சார், உங்களே நம்மளே எழுத ஆரம்பிச்சிருவாங்க.
ஆதவர்ஜுன எழுதட்டுமே, என்னங்க மக்கள் பார்க்குறாங்க. நான் சொல்றதுல ஏதாவது தப்பு தவறு இருக்கா?
இல்ல தர்க்க ரீதியா பொருந்தது, தர்க்க ரீதியா பொருந்தது, லாஜிக்கலா கரெக்டா இருக்கு.
தர்க்க ரீதியா பொருந்தா இல்லையா? தர்க்க ரீதியா பொருந்தா இல்லையா?
ஆனா அவங்களுக்கு புரியாது சார்.
புரிய புரியுது புரியலைங்க, அதுக்கு பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட முடியாது.
சரி
அவனுக்கு புரியுது புரியலன்ற கவலைப்பட முடியாது. மக்கள் என்ன நான் பார்க்குறானோ, நான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன், என் பார்வையில் நான் அவனை பார்க்குறேன்.
சரி
அப்படி ஏங்க சங்கிக்கு ஓட்டு போடலாங்க, சங்கியினுடைய அடிமைகளுக்கு எப்படிங்க ஓட்டு போடுவான்?
சரி, அதுக்கு நேரடியா சங்கிக்கே போட்டுடலாமே.
சங்கியோட அடிமைக்கு கூட ஓட்டு போட்டுடலாம், ஏடிஎம்கே மாதிரி சங்கி அடிமைக்கு.
ஆ சரி,
ஆனால் லாட்டரி சீட்டுக்காரன் அடிமைக்கு எப்படிங்க ஓட்டு போடுவான் பொதுமக்கள்? லாட்டரி சீட்டுக்காரனுக்கு ஒருத்தன் அடிமையாக இருக்கான், தன் கட்சியை அடகு வச்சிருக்கான், தன் எதிர்காலத்தை அடகு வச்சிருக்கான், அவன்கிட்ட போய் எப்படிங்க ஓட்டு போடுவான் அவன்? ஒட்டுமொத்த பேச்சுலையும் வடிவேலு மாதிரி தலைவனை மாட்டி விட்டவன் தானே aadhav arjuna. இன்னமாடா உனக்கு புரியல? bussy ஆனந்தும் aadhav arjunaவும் சேர்ந்து உன்னைய பிஜேபிட்ட மாட்டி விட்டாங்கன்னு இன்னுமா புரியல?
புரியாம தான் இருக்கு.
இது கூட புரியலன்னு உன்னைய எப்படா நம்பி நம்ம தமிழக மக்கள் ஓட்டு போடுவான்? எப்படா ஓட்டு போடுவான்?
பார்க்கலாம், தேர்தல் வர இருக்கு. பல கருத்துக்களை தர்க்க ரீதியா நீங்க சொல்லியிருக்கீங்க. அதுவும் குறிப்பா அடிமை அப்படின்றத முறக்க சொல்லியிருக்கீங்க. மக்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன செயலாற்றுகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.
Meriba paneer soda. I trust Meriba.